வணக்கம் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா மிதன லக்னம் மிதன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு ஜாதக பலன் வந்து கர்ம பலனாக ஒரு ஒரு கிரகமும் உருவெடுத்து நமக்கு வந்து வரப்போகிறது பிறக்கும் பொழுது ஒரு ஒரு கிரகமும் நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானபலம் திக்பலம் திரிக்பலம் பொறுத்து நம்மளுடைய கர்ம வினைகள் எப்படி வந்து மிதன லக்னம் வரப் வரப்போகிறது என்று நம்ம பார்க்க போறோம் அதுல வந்து குறிப்பா சொல்ல வேணும்னா சயின்டிஃபிக் வேதி டிகிரி அடிப்படையில் ஒரு ஒரு கிரகம் இருக்கிறது வச்சு எந்த மாதிரி நம்ம வந்து பலனை எடுக்க முடியும் தீய கர்மாவை தீய கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன பாவ அதாவது சுப கிரக சுப கர்மா நீங்க செய்த பாவ புண்ணியங்களில் புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய புண்ணியங்களுக்கு பலனாக கொடுக்கக்கூடிய அருமையான கர்ம பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன தீய கர்மாவை உங்களுக்கு பலனாக கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்னங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸோ அதை தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா மிதன லக்கணத்துக்கு மிகவும் முக்கியமான கிரகம் புதன் புதன் தான் உங்களுடைய லக்னாதிபதியாகவும் ராசி அதிபதியாகவும் வருகிறார் புதன் நன்றா நல்ல இடத்துல ஆட்சி பலத்தோட உச்ச பலத்தோடு இருக்கும் பொழுது நல்ல பலன்களையும் பத்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கம் ஆகும் பொழுது நல்ல பலன்களை கொடுக்குது எப்போ ஒரு செவ்வாயோட சேரும் பொழுது ராகுவோட சேரும் பொழுது சனியோட சேரும் தான் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆகிய புதன் கிடைக்கிறார் சோ ஒரு நல்ல திரு திருட்பலம் பெறும் பொழுது நல்ல ஒரு அமைப்பில் ஸ்தான பலத்தோடு இருக்கும் பொழுது ஜாதகரே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்காக பிறந்திருக்கிறார் ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ்வார் என்பதை காட்டி அதே சமயத்தில் ஒரு தீய கருமாவை கொடுக்க போது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு கர்மாவாக இருக்குங்கிறதையும் நீங்க பாத்துக்கணும் சோ உங்க ஜாதகத்துல உங்களுடைய புதன் எப்படி இருக்குது நீங்க மிதனும் ராசியா பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட புதன் எப்படி இருக்குங்கிறது பாத்துக்கங்க இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தபடியான யோகத்தையும் ராஜயோகத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா சனியும் சுக்கரனும் சுக்ரன் வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வந்து குழந்தைங்களால எந்த அளவுக்கு நீங்க வந்து மகிழ்ச்சி பெற போறீர்கள் எந்த அளவுக்கு யோகம் அனுபவிக்க போறீங்க வாழ்க்கையில வந்து சுக்கரன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த பாவம் வந்து மிகவும் யோகமான பாவமா வருது பத்தாம் இடத்துல சுக்கரன் இருக்கும் பொழுது தொழில் ஸ்தானம் வந்து மேன்மையாகிறது ஏன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது வெளிநாட்டுல போய் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்துல ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வருது எந்த இடத்துல சுக்கரன்ங்கிற கிரகம் அருமையா இருக்கோ அந்த கிர அந்த பாவத்தோட ஆதிபத்தியம் நமக்கு சாதகமாக செயல்பட போகிறது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்தில் சனிங்கிற கிரகம் எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியா வரதுனால உங்களுடைய பாக்கியங்கள் உங்களுடைய யோகங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக சனி வருகிறார் சனி ஒரு திருட்பலம் பெற்று குரு பார்வை சுக்கரன் பார்வை இது மாதிரி விஷயங்கள்லாம் பெறும் பொழுது உன்னமே வந்து திருட்பலம் பெற்று நல்ல ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது அதே சமயத்தில் செவ்வாய் ராகு வரை சேரும் பொழுது பாவத்துவமான கர்மாவை நாம பிறகுறோம் பாவத்து பாவங்கள் அதிகமாக செய்து கொண்டு செய்திருக்கிறோம் இந்த பிறவியை பெற்றோங்கிறத புரிந்து கொள்ளலாம் உங்க ஜாதகத்துல அந்த யோக கிரகமாகிய மிதனக்கணத்துக்கு மிதன ராசிக்கு யோக கிரகமாகிய சுக்கரன் சனி எத்தகைய ஒரு அமைப்புல இருக்குதுங்கிறது நீங்களே பார்த்து புரிஞ்சுக்குங்க அதே சமயத்துல புதன் எவ்வளவு முக்கியங்கிறது நீங்க பா பாத்து நான் முதல்ல சொன்னேன் புதனும் சுக்கரனும் சனியும் மிதுநக்னம் மிதரா நல்லா இருந்து விட்டாலே வாழ்க்கையில் பாதி ஜெயிச்சிடலாங்கிற ஒரு அமைப்பு பட் தசாபுக்திகள்ங்கிறது நம்ம இம்பார்ட்டன் உங்கள் தசா புக்திகள் இந்த சுக்கரன் சனி புதன் தசைகள் வராமல் செவ்வாய் ராகு குரு தசைகள் வரும்பொழுது கொஞ்சம் பாவத்துவமான நீங்கள் தீய கர்மாவை நீங்கள் சமாளிக்க வேண்டிய வாழ வேண்டிய அந்த பலாபலன்களை நீங்கள் பார்க்க பெற வேணுங்கிற மாதிரி அமைப்பில் நீங்க பிறந்திருக்கீங்கன்னா அர்த்தம் எந்த அமைப்புல பிறந்திருக்கீங்க இதே பாத்தீங்கன்னா வரக்கூடாத திசை பிரச்சனைக்குரிய திசை பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆறாம் வீட்டு அதிபதி திசை லக்னாதிபதி ராசி அதிபதி ஆகிய புதனுக்கு பிடிக்காத கிரகமாக செவ்வாய் வருகிறார் அது ஆறாம் இடத்துல இருந்துட்டாருன்னா கேட்கவே வேண்டாம் பிரச்சனைகளோ பிரச்சனை வம்பு வழக்குகள் உடல் உபாதை அது மாதிரி விஷயத்தை கொடுப்பார் பன்னெண்டாம் வீட்டுல இருந்து ஆறாம் வீட்டை பார்த்தாலும் அதே பிரச்சனை தான் கொடுப்பார் பத்தாம் வீட்டுல இருந்தா தொழில பிரச்சனை கொடுப்பார் நாலாம் வீட்டுல இருந்தா அம்மா தாயார் இடம் வீடு வண்டி வாகனம் அதுல பிரச்சனை கொடுப்பார் பத்தாம் பார்வையை பார்த்து தொழில பிரச்சனை கொடுப்பார் இரண்டாம்ல பார்த்தா குடும்பம் தான வாக்குஸ்தானத்துல பிரச்சனை கொடுப்பார் அது இருக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு விரயமான ஐந்தாம் வீட்டுல இருக்கிறது இருந்து பதினொன்றாம் வீட்டை கனெக்ட் ஆகிறது ஓரளவுக்கு பரவாயில்லை மற்றபடி எட்டாம் வீட்டில் உச்சம் பெறுவதும் தப்பு ஸோ செவ்வாயோட தசை இல்லாம இருக்கிறது மிகவும் நன்று அப்படி இருந்தாலும் ஒரு குரு பார்வை சுக்கரனோட சேர்ந்து இருக்கிறப்போ அவ்வளவு தீய பலன்கள் இருக்காதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதே சமயத்துல குருங்கிற பாதகாதிபதியாக வரார் பாதகாதிபதி பெரிய நன்மையை கொடுக்க மாட்டார் குரு பாத்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்தாலும் அந்த பாதகத்தை கொடுப்பார் அது குரு சனி செவ்வாயோட சேர்ந்து இருந்தார்னா அதோட சுபத்துவம் அதோட சுப சுப கிரகத்தின் தாக்கங்கள் குறைஞ்சு ஒரு பாவ கிரகமாக மாறி அதோட நல்ல படன்கள் சரியில்லாமல் போவும் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகமாக ஏழுக்கும் பத்துக்குடியவனாக குரு வருகிறார் அது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு குரு சந்திர யோகத்திலிருந்தா அவர்களுக்கு பரவாயில்லை குரு ஒரு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்லை நட்பு வீட்டில் இருக்கிறது பரவாயில்லை மற்றபடி பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியாகிய சந்திரன் ஓரளவுக்கு ஒளிபுர்த்திய சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் தப்பு இல்லை இதே பௌர்ணமி பக்கத்தில் இல்லாமல் ஒரு அமாவாசை பக்கத்தில் இருக்கும் பொழுது அந்த திரிக்பல அடிப்படையில சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி பார்த்தீங்கன்னா ஒளி அடிப்படையில தான் வந்து நடக்குது அந்த ஒளி அடிப்படையில வந்து ஒரு ஒளி கம்மியாக இருக்கக்கூடிய குறைவாக இருக்கும் போல சந்திர தசை நடக்கும் பொழுது சில பிரச்சனைகள் கொடுப்பார் ராகுவோட சேர்ந்தாலும் பிரச்சனை கேதுவோட சேர்ந்தாலும் சில கர்ம வினைகள் தவறான கர்ம வினைகள் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதே வந்து ஒரு குரு பார்வையோட இருந்து சுக்கரனின் பார்வை பெறும் பொழுது நல்ல கருமாவை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சோ சூரியனுங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான ஒரு கிரகம் லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு நண்பராக வரக்கூடிய கிரகம் பெரிய பாதிப்பு இருக்காது பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று குரு பார்வை பெற்றுட்டால் அவர் அருமையான ஒரு வெற்றி பத்தாம் இடத்துல திக்பலம் பலம் பெற்றால் தொழில் வெற்றி ஐந்தாம் இடத்துல நீச்சம் ஆனால் மட்டும்தான் கொஞ்சம் தகப்பனார் பித்ருக்காரகன் சில பிரச்சனைகளும் புத்திர விஷயத்திலையும் சொல்ல சில குளர்பாடுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள் குரு சுக்கரனின் தாக்கத்துல இருக்கும்போது சுபகிரகத்தின் இருக்கும் இருக்கும்போது அருமையான கர்மாவும் சனி செவ்வாய் ஓட தாக்கத்திலேயோ பார்வையிலேயோ இருக்கும் இருக்கும்பொழுது தீய கர்மாவையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சோ இதுதான் மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு கிரகமும் எத்தகைய ஒரு கர்ம வினைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அதில் வந்து மேன் அருமையான ஒரு கிரகமாக சனியும் புதனும் வருகிறார் சனியும் சுக்கிரனும் அது அடுத்தபடியாக லக்னாதிபதி ராசி புதன் வருகிறார் வரக்கூடாத சுமாரான பலனை கொடுக்கக்கூடிய செவ்வாய் குரு இது மாதிரி கிரகங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சந்திரனுமே பார்த்தீங்கன்னா அதோட ஒளி அடிப்படையில் தான் நம்ம முடிவெடுக்க போற அமைப்பாக இருக்குது நியூட்டனா சூரியன் வருகிறார் ராகு கேதுகள் இருக்கக்கூடிய சேர்க்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து அதோட கர்ம வினைகள் செயல்பட போகிறதுங்கிறத நம்ம துல்லியமா பார்த்தோம் இதுல உங்களுக்கு என்ன மாதிரி தசைகள் வருது இருபது இருபத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள எது மாதிரி தசைகள் வருது எந்தெந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் அந்த நட்சத்திராதிபதி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார்களா பார்த்து உங்கள் கர்ம பலன்கள் எப்படி செயல்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்க போறோம் நம்ம வந்து உங்களோட ஜாதகத்தை பார்க்கும்பொழுது உண்மேஷ் இமிடியேட் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது எந்த மாதிரி நேரத்தில் எது மாதிரி கார்போவிலங்களை எதிர்பார்க்கலாம் உங்கள் லைஃப் டைரக்ஷன் எப்படி போக போகுதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் டீட்டெயிலாக பார்க்கலாம் இது பொதுவான பலன்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்